தலைமை வகிக்கும் சீமானை விட தமிழ் தேசிய அயராத உழைக்கும் தம்பிகள் சுயநலமாக தம்பிகளின் உழைப்பை சுரண்டிக்கொண்டிருக்கும் சீமான் அண்ணா இவர் வந்து திருவண்ணா சொல்லிட்டு ஆஸ்திரேலியா நம்மளுடைய மிகப்பெரிய பெரிய ஆதரவாளர் நான் பேசி இருந்தேன் அண்ணன் பேச சொல்றேன் சொல்லிருந்தேன் நீங்க ஒரு வார்த்தை அது மாதிரி நீங்கள் உதவி செய்ய நீங்கள் அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே சொல்லிட்டிங்கன்னா போதும் அவர் செய்வார் ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார் நம்ம தயாரிப்பாளர் அருள் பேசினேன் நாளைக்கு திருச்சியில் பாக்குறேன்னு சொல்லுங்க நாளைக்கு காலைல பார்த்து நாளைக்கு கன்னியாகுமரி போனோம் முதல்ல உள்ள அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க இந்த ஆனந்தராஜ் ஒரு அக்கௌண்ட் இருக்குல்ல அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க சொல்லுண்ணே நம்ம சிவாஜி ஐயாட்ட பணம் வாங்கிருக்கீங்களே ஆமா ஆமா ஆமாண்ண எதுக்கு மணி அது கேக்கு சொல்லிருந்தாங்கண்ண இல்ல மணி இதெல்லாம் வந்து என்னட கேக்காம வெளிநாடு உறவுகளட்ட நான் வசல் பண்ண கூடாது மணி பட்டரகூரில இருக்கு இந்த மாதிரி மணி வெளிநாடு உறவுகளட்ட வந்து நாங்க மாவட்ட பொறுப்பள நாங்க வசூல் பண்ணிடுவோம் உள்ளார உள்ள ஊருதி பொருளாதாரரோம் வெளிநாடு உறவுகளட்ட வந்து மாவட்ட பொருளாளரும் வசூல் கொண்டத நம்ம கலந்தாய்வு கூட்டத்துல பேசி சரி சரி மணி அந்த காசை வந்து மொரடையா ராஜானானுக்கு அனுப்பிவீங்க இல்ல இல்ல அதுக்கு அந்த விஷயத்துக்கு வெளிநாடு உறவுகளட்ட நீங்க வாங்கக்கூடாது கூடாது இன்னைக்கு பெரிய சிக்கலலாம் பாத்துங்க என்ன செய்யலாம் செலவு

அண்ணனுக்கு நல்ல அறைய எடுத்து கொடுப்போம் அதுல மாற்றுக்கிறதே இல்ல ஆனா இவ்வளவு செலவு வந்து பண்ணி பண்ணி வந்து ஒவ்வொரு தொகுதிக்கு இவ்வளவு பெரிய செலவு தோகத்துணுமா அண்ணே பார்த்து முடிவு பண்றது மணி இங்க வேற மாதிரி அரசியல் நடக்குது மணி புரிஞ்சுக்கிங்க மணி எல்லாத்தையும் வெளிப்படையா பேச முடியாது மணி சுழற்சி முறையில் நம்ம வசூல் ஒரு வசூல வச்சுக்கணும் எப்படின்னா இன்னைக்கு கேட்டவன் நாளைக்கு கேட்க கூடாது நாளைக்கு கேட்டவர்கிட்ட வந்து வாங்கினவர்கிட்ட நாளைக்கு மறுநாள் கேட்க கூடாது

மற்றபடி தம்பிகள் ஏதாவது பிரச்சனையில் சிக்கிக் கொண்டால் அவர்களை மொத்தமாக கை கழுவுவது கட்சிக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தம்பட்டம் அடிப்பது கட்சியிலிருந்து அவர்களை கலட்டி விடுவது கட்சி பணத்தை திருடி விட்டான் என்று அபாண்டமாக பழி போடுவது இதுதான் சீமானின் வாடிக்கை வெளி கட்சியினரை விமர்சிப்பது போல சொந்த கட்சியிலிருந்து வெளியேறும் தம்பிகளையும் நாம் தமிழர் கூட்டம் ஆபாசமாக பேசுவதால் தான் கட்சியிலிருந்து வெளியேறிய தம்பிகளில் பலர் வாயை பொத்திக்கொண்டுள்ளனர் கொண்டுள்ளனர் இதில் பாலியல் குற்றங்களில் மாட்டும் தம்பிகளுக்கு மட்டும் விதிவிலக்கு டிசைன் டிசைனாக ஐடியாக்களை கொடுத்து பாதிக்கப்பட்ட பெண்களை தம்பிகளிடமிருந்து பிரித்து வைப்பது அந்த பெண்களை பற்றி அவதூறு பரப்புவது என தம்பிகளுக்கு மாமா வேலை செய்து அவர்களை காப்பாற்றிவிடும் சீமான் அப்பா இந்த பையன் வந்து அதிச்சுட்டான்பா பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அவன் வந்து சீமான் வந்து அந்த ஆளு வந்து படுத்துவா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான்பா என் பாக்கியா கால் பண்ணிருக்கான் அவன்

இன்னும் கட்சிக்கே பண்ணி மாத்திட்டோம் அப்படின்னா கட்சியே நம்மள தெரியுதான்னு சொல்லிரும் இதுதான் கண்டிப்பா கண்டிப்பா சொல்லட்டுங்களா நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை மாத்திட்டோம் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை பேசி ஒரு மாத்திட்டோம்னா கட்சியே நம்மள தெரியலனு சொல்லிடும்

இப்ப நம்ம கேட்டாங்க அதனால தான் சொல்றேன் நானு நம்ம வந்து நம்ம மேல தெரியவே கிடையாது நமக்கு எல்லாம் ஒன்னா கட்சி வந்து நிக்காது அதனால எப்படி ஒரு மாதிரி கொடுத்துல கொடுப்பாங்க அதனால நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அவ்வளவுதான் ரைட் நான் ஓகே ஓகே நன்றிண்ணா ஒரு பிரச்சனை ஒரு சுண்டக்கா பிரச்சனை அடரா அண்ணன் இருக்கேன் அடரா பாரதிக்கு என்ன வருதுன்னு பாப்போம் சாம்சங் தொழிலாளர்களிடம் அண்ணன் இருக்கிறேன் என்று சொன்ன சீமான் சொந்த கட்சி தம்பிகளிடம் பயன்படுத்துகிறாரா இல்லையே விருப்பம் இருந்தால் இரு இல்லை என்றால் கட்சியை விட்டு வெளியேறு என்று சொந்த கட்சி சர்வாதிகாரம் அல்லவா செய்கிறார் உபதேசம் எல்லாம் ஊருக்கு மட்டும்தான் எங்களுக்கு இல்லை என்பதே நாம் தமிழர் கட்சி கூடாரத்தின் எழுதப்படாத பொதுவான கொள்கை போல இன்னும் இது இதுகுறித்த அதிர்ச்சியூட்டும் விரிவான பின்னணி தகவல்கள் அடங்கிய பதிவு ஆதாரத்துடன் எக்ஸ்க்ளூசிவாக உங்கள் மை இண்டியா தொலைக்காட்சியில் அரசியல் பழகு நிகழ்ச்சி மூலமாக அம்பலத்திற்கு வரும் மன்னன் சீமானின் இரண்டு அந்தரங்க ஆபாச வீடியோ பதிவுகள் வெளிவரும் போது தும்பிகள் எப்படி பறக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்